KKSR என்று அவரது கட்சிக்காரரால் அன்புடன் அழைக்கப்படும் KKSR Ramachandran அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அவர் புரட்சித் தலைவரின் ஆட்சியிலும் கலைஞரின் ஆட்சியிலும் அமைச்சரவையில் அங்கம் வகித்தவர். இவர் 2006 முதல் 2011 வரையான காலகட்டத்தில் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தபொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கை 20/12/2011 தேதி லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்கிறது. இவர்களுடைய செக் பீரியட் என்று சொல்லப்படக்கூடிய காலம் எது என்றால் 1/4/2006 முதல் 31/3/2010 வரை காலகட்டத்தில் தான் அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை கூறுகிறது. இந்த வழக்கில் 3 பேர்களை அக்யூஸ்டாக சேர்க்கிறார்கள். முதல் குற்றவாளி KKSR, இரண்டாவது குற்றவாளி ஆதிலட்சுமி, மூன்றாவது குற்றவாளி சண்முகமூர்த்தி. இவர் அக்யூஸ்ட் 1 and 2 ரெண்டு பேர் வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்த சொத்தை நோன் சோர்ஸ் ஆஃப் இன்கமாக மாற்றுவதற்கு உதவி செய்தார் என்பதுதான் அவர் மேலான குற்றச்சாட்டு. இந்த வழக்கு மதுரையில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறையின் சிறப்பு நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையின் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் விசாரணை அதிகாரியான ஷாம்லா தேவி அவர்கள் 117 சாட்சிகளை பதிவு செய்து 116 ஆவணங்களையும் சேகரித்து ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் வந்து இதில் தாக்கல் பண்ணுறாங்க 5/9/2012 தேதி. அதன் பின்பு நீதிமன்றமானது 10/1/2013 இந்த வழக்கை கோப்பிற்கு எடுத்துக்கிறாங்க. 14/2/2013 அக்யூஸ்டை வந்து ஆஜராக கூறி சம்மன் அனுப்புகிறாங்க. அதுக்கு பிறகு இந்த வழக்கு வந்து மதுரையிலிருந்து விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள Srivilliputhur chief judicial magistrate cum special judge நீதிமன்றத்திற்கு மாற்றலாகி விடுகிறது. பொதுவாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு என்று ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எல்லா நீதிமன்றத்திலையும் இருப்பாங்க. இங்கே தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக திரு சண்முக வேலாயுதம் என்பவரை நியமிக்கிறாங்க. உடனடியாக KKSR இந்த நியமனத்தை கொஸ்டின் பண்ணி மதுரை பெஞ்ச் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். இது நிலுவையில் இப்படி போயிட்டு இருக்க சமயம் சண்முகமூர்த்தி அவர்கள் தன்னை இந்த வழக்கிலிருந்து டிஸ்சார்ஜ் பண்ண வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. இதில் நடைமுறை என்னென்னா, ஒரு வழக்கில் சாட்சிகளை விசாரித்து பதிவு செய்து ஆர்கியூமெண்ட் முடிஞ்சு கடைசியில் தான் தீர்ப்பு சொல்ல சமயம் குற்றவாளி விடுதலையா குற்றவாளியான்னு தீர்மானிக்க முடியும். வழக்கில் முகாந்திரமில்லை என்று குற்றவாளி கருதினால் அவரை வழக்கு விசாரணை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே வழக்கில் இருந்து விடுதலை கோரலாம். அதுதான் டிஸ்சார்ஜ் அப்ளிகேஷன். அதுதான் சண்முகமூர்த்தி தாக்கல் செய்தார்.
உடனடியாக லஞ்ச ஒழிப்புத்துறையும் அதற்கு பதில் போட்டாங்க. கடுமையாக ஆட்சேபனை செய்து சண்முகமூர்த்தியை விடுவிக்கக்கூடாது, அவர் மேல் குற்றம் ருசுப்படுத்துவதற்கான எல்லா ஆவணங்களும் உள்ளது என்று பதில் கூறியிருந்தார்கள். இது இப்படி நடந்துட்டு இருக்க சமயம் அடுத்தது KKSRம் ஒரு டிஸ்சார்ஜ் அப்ளிகேஷன் தாக்கல் பண்ணுறார். அதற்கும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் டிஎஸ்பி ஆட்சேபனை செய்து அவரை KKSRஐ விடுவிக்கக்கூடாது, அவர் மீதுமான வழக்கு நடத்துவதற்கு சாட்சிகள் ஆவணங்கள் உள்ளது, ஆகவே அவரை விடுவிக்கக்கூடாது, அந்த அவர் போட்ட மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று பதில் தாக்கல் செய்து அதுவும் நிலுவையில் இருந்தது. இந்நிலையில் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக திரு ராஜரத்னம் என்பவரை நியமித்து ஒரு உத்தரவு போடுறாங்க. உடனடியாக KKSR அந்த இதை நியமனத்தையும் கேள்வி கேட்டு ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. இப்படி இது போயிட்டு இருக்க சமயம் திடீர்னு KKSR என்ன பண்ணுறாரு, நம்ம முதலே பார்த்தோம், ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சண்முக வேலாயுதத்தை நியமித்து ஒரு கொஸ்டின் பண்ண மனுவை இவர் நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி வாபஸ் வாங்கினார். இது என்னைக்குன்னா 2/2/2018 இந்த மனு தாக்கல் செய்து அது விசாரணைக்கு வர சமயம் ஹைகோர்ட் அவரோட KKSRஇன் அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு ஒரு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் அதை அந்த மனுவை க்ளோஸ் பண்ணுறாங்க. அந்த நிபந்தனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றம் ஸ்பெஷல் கோர்ட் இந்த KKSR மீதான வழக்கை 6 மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனை. லஞ்ச ஒழிப்புத்துறையின் சாட்சிகள் என்னைக்கு தாக்கல் பண்ணுறாங்களோ அந்த சாட்சிகளை அன்னைக்கே குற்றவாளிகள் தரப்பில் குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும். டிலே டாக்டிஸை வந்து குற்றவாளிகள் எடுக்கதை அனுமதிக்கக்கூடாது. இதையும் விட குற்றவாளிகள் தலைமறைவானால் உடனடியாக அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்பது போன்ற நிபந்தனைகளின் அடிப்படையில் KKSR வாபஸ் வாங்குறேன்னு சொன்ன அந்த மனுவை அனுமதிச்சாங்க. அதே மாதிரி அடுத்ததாக இவர் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ராஜரத்னம் அவர்களோட நியமனத்தையும் இவர் கேள்வி கேட்டிருந்தார். அதையும் ஒரு முறை விசாரணைக்கு வர சமயம், ஏன் நீங்கள் வந்து ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை நியமித்து அதன் மூலமாக குற்றவாளிகளுக்கு விசாரணை நடத்துவதை வந்து டிலே பண்ண நீங்கள் அனுமதி கொடுத்துட்டீங்களே, அவங்க சேலஞ்ச் பண்ண நீங்கள் அனுமதிச்சிட்டீங்களே சொல்லி ஹைகோர்ட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடை கேட்குற சமயம் அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க சீனியர் அட்வொகேட்டை என்கேஜ் பண்ணுறாங்க குற்றவாளிகள் தரப்பில், அதனால் நாங்களும் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை நியமிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்னு சொன்னாங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, குற்றவாளிகளுக்கு வழக்கறிஞர்கள் இருப்பது அரசை வந்து வியப்பில் ஆழ்த்தக்கூடாது, பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு மேலேயும் நீதிமன்றத்தின் மேலேயும் நம்பிக்கை வைக்கணும் சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வாய்தா இதை தள்ளி வைக்கிறாங்க இந்த வழக்கை. அடுத்த வாய்தாவில் அவர் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ராஜரத்னம் அவர்கள் சொல்கிறாங்க, நான் ரிசைன் பண்ணிட்டேன், கவர்மெண்ட்டும் என்னை ரிலீவ் பண்ணிட்டாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொண்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு 5 வருடம் ஓடி போயிடுது இப்படியே.
அதன் பின்பு ஆதிலட்சுமி அவர்கள் ஒரு டிஸ்சார்ஜ் அப்ளிகேஷனை அவர்களும் தாக்கல் செய்கிறாங்க. அதற்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆதிலட்சுமியை விடுவிக்கக்கூடாது என்று பதிலுரை தாக்கல் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு ஆர்குமெண்ட் என்றே ஒரு 17 வாய்தா போயிடுது. அதில் 12 வாய்தா குற்றவாளிகள் தரப்பில் நாங்கள் சீனியர் அட்வொகேட்டை என்கேஜ் பண்ணுறோம், அதுக்காக டைம் வேணும்னு கேட்குறாங்க. அதில் ஓடுது. இப்படி போயிட்டுருக்க சமயம் தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு போடுறாங்க. எம்பி எம்எல்ஏக்கு உள்ள மேலான வழக்கை வந்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு தான் விசாரிக்கும். ஸோ எல்லா கேஸையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இதில் ஒரு 3 வருஷம் ஓடி போயிடுது. அதன் பின்பு வியப்பாக ஆச்சரியமான ஒரு சப்ஜெக்ட் என்னென்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையின் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன சொல்கிறாரு, இன்னொரு வேற ஒரு ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வரப்போகிறாரு, அதனால வாய்தா வேணும்னு அவரே கேட்குறாரு. அதன் பின்னாடி அவரே இல்லை இல்லை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் இந்த மனுவை, நானே நடத்துகிறேன்னு சொல்லி திருப்பி வாபஸ் வாங்குறாரு. இதில் ஒரு 5 அல்லது 6 மாதங்கள் ஓடி போயிடுது. இப்படி போயிட்டு இருக்க சமயம் கோவிட் வருது, அதுவும் குற்றவாளிகளுக்கு சாதகமாக போகுது. அதன் பின்னாடி இந்த வழக்கு இப்படி போயிட்டு இருக்க சமயம் ஆர்குமெண்ட்டுக்கு மட்டும் 20/3/2020 இருந்து 9/4/2021 வரை சுமார் ஒரு வருஷமாக ஆர்குமெண்ட்லேயே போயிட்டுருக்கு. 2021 மறுபடியும் எலெக்ஷன் வருது, டிஎம்கே கட்சி ஜெயிக்குது, KKSSR மீண்டும் அமைச்சராகிறார். 15/9/2021 இந்த வழக்கு ஆர்குமெண்ட்டுக்காக போடப்பட்டிருக்கு. அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையின் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காக குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 173 சப்கிளாஸ் 8 ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாரு. நீதிமன்றம் அனுமதிக்குது. அதன் பின்பு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் Ramachandran அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது இதில் எந்த கேஸும் நிரூபணம் ஆகலை, ஆகவே நாங்கள் வந்து ஃபைனல் ரிப்போர்ட் போடுறோம்னு சொல்லி 28/10/2022 ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தார். அதில் அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, KKSSR வந்து வருமானத்திற்கு உட்பட்டு தான் அவர் எல்லாமே ஏர்ன் பண்ணியிருக்காரு. டிஸ்ப்ரொபோர்ஷன் வெல்த்னு எதுவுமே சொல்ல முடியாது. இனியும் உண்மையை சொல்ல போனால் எங்களுடைய இதில் வந்து அவர் எக்ஸஸாகவே வச்சுருக்காரு. 1,49,106 ரூபா எக்ஸஸாகவே அவர் அக்கௌண்ட்டில் இருக்குது. ஸோ அவர் மேலே எந்த விதமான காக்னிசன்ஸும் மேட் அவுட் ஆகலை, நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ காட்சிகள் மாறுது. இப்போ நீதிமன்றத்துக்கு முன்னாடி 2 விசாரணை இருக்குது.
5/9/2012 லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை அதிகாரியான ஷியாம்லா தேவி அவர்கள் 117 சாட்சிகளை ரெக்கார்ட் பண்ணி 116 ஆவணங்களுடன் தாக்கல் பண்ண ஃபைனல் ரிப்போர்ட். 28/10/2022 லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை அதிகாரியான Ramachandran அவர்கள் எந்த இதுவும் இல்லை, குற்றவாளி இல்லை என்று தாக்கல் செய்த இன்னொரு ஃபைனல் ரிப்போர்ட். ஒரு வழக்கில் எத்தனை ஃபைனல் ரிப்போர்ட் இருக்கும்? இதுதான் இப்போ. ஆனால் ஆச்சரியமாக நீதிமன்றம் 28/10/2022 லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை அதிகாரியான Ramachandran கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு குற்றவாளிகளை விடுதலை செய்கிறாங்க. இதை தான் ஹைகோர்ட்டின் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சூமோட்டோவா இதை எடுத்து இந்த கேள்வியை வைக்கிறார். இன்வெஸ்டிகேஷனில் எத்தனை இன்வெஸ்டிகேஷன் வரும்? CRPC 173 subclass 8ல் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் ஃபர்தர்னா என்ன? இது உச்ச நீதிமன்றத்தில் K Chandrasekhar versus state of கேரளாங்கிற ஒரு வழக்கில் ஃபர்தருக்கு என்னங்கிற டெஃபினிஷனை சொல்கிறாங்க. அடிஷ்னல், மோர், சப்ளிமெண்டல், அதாவது கூடுதல் தான். அப்போது ஷியாமலா தேவி வந்து ஏற்கனவே தாக்கல் செய்த பிறகு ஒரு ஃபைனல் ரிப்போர்ட்டை இவர் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ அது ஒரு பெரிய தப்பு. இவங்க என்ன பண்ணியிருக்கணும், நீதிமன்றம் ரெண்டு ரிப்போர்ட்டையும் வச்சு விசாரணையை ஆரம்பித்து சாட்சிகளை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கணும். அது செய்யாமல் இவங்க பண்ணது, விடுதலை பண்ணது தப்பு என்பது தான் ஹைகோர்ட்டின் நிலைப்பாடு. அதனால் சூமோட்டோ ரீஓப்பன் பண்ண உடனே KKSR அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் போகிறாரு. அவர் அங்கே என்ன சொல்கிறாருன்னா, இதே மாதிரி தன்னிச்சையாக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்தது தவறு, சீஃப் ஜஸ்டிஸ் அனுமதியுடன் தான் எடுக்க வேண்டும் என்று அதை அங்கே விசாரணை நடத்துகிறாங்க. அப்போது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் சீஃப் ஜஸ்டிஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் அனுமதி வாங்கியிருக்கிறான்னு பார்க்கும்பொழுது இவர் அனுமதிக்கான கடிதம் அனுப்பியிருக்கார். சீஃப் ஜஸ்டிஸ் அனுமதி கொடுக்கவில்லை. உடனே உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுகிறது, திருப்பியும் தற்பொழுதைய சீஃப் ஜஸ்டிஸை இதை முடிவு செய்யலாம், ஒன்று அவரே இந்த வழக்கை விசாரிக்கலாம் அல்லது வேறு எந்த நீதிபதிகளை கொண்டும் இந்த வழக்கை விசாரிக்கலாம் என்று கூறிய உத்தரவிடுகிறது. அதன் அடிப்படையில் சீஃப் ஜஸ்டிஸ் மீண்டும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை இதை விசாரிக்க சொல்லி தற்பொழுது விசாரணை நடந்து வருகிறது. தீர்ப்பு என்ன என்று நாம் பார்ப்போம், காத்திருக்கலாம்.